அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு சிறிய ஆலோசனை தான். இந்த ஆலோசனை ஏற்று ஏற்கக்கூடியதா இருக்குதா அல்லாட்டி ஒரு நையாண்டியா இருக்கான்னு எனக்கும் தெரியாது. ஆனால் இந்த ஆலோசனையை சொல்ல வேண்டியது எனது கடமை. ஆம், இலங்கையை பொறுத்தவரையில் ரெண்டு இனம்தான் வாழுது. ஒன்று சிங்கள இனம், அடுத்த tamil இனம். அடுத்த பார்த்தோம்னா நாலு மதம் இருக்குது. அந்த நாலு மதமும் ரெண்டு இனமும் பேணி பாதுகாக்க வேண்டிய ஒரு விடயம் நிச்சயமாக. ஸோ அப்போ இப்போ பார்த்துமா இருந்தால் இப்போ இருக்கிற ஜனாதிபதி ஒரு அருமையான மனிதன். அவர் செய்யும் செயல்கள் ஒவ்வொரு நாளும் திடுக்கிடக்கூடிய செயல்கள். அதாவது ஒவ்வொரு நாளும் என்று சொல்ல முடியாது, ஒவ்வொரு மணித்தியானமும் ஏதோ ஒரு புதினம் வந்து கொண்டே இருக்கும். பேப்பர்லையோ இல்லாட்டி எதுலையோ நியூஸ்லையோ பார்த்து கொண்டே இருக்கலாம். இன்றைக்கு அவரை பிடிச்சாச்சு, இல்லை இன்றைக்கு ரோட்டை திறந்தாச்சு, இல்லை ஏதோ ஒன்று நடந்து கொண்டே இருக்கும். அப்படி ஒரு ஒரு வித்தியாசமாக ஒரு ஜனாதிபதி, அதாவது இப்படி ஒரு ஜனாதிபதி இலங்கை சுதந்திரம் கிடைச்ச பிறகு என்னை பொறுத்தவரை நான் கேள்விப்பட்ட அளவு அப்படி ஒன்று நடக்கலைன்னு நான் சொல்லுவேன். அதாவது அப்படி ஒரு ஜனாதிபதி கிடைக்கலைன்னு சொல்லுவேன். ஸோ அப்படி கொடுத்த ஒரு ஜனாதிபதிகிட்ட இந்த இரண்டு இனமும் வாழக்கூடிய மாதிரி இவர் செயற்படுவாரா இருந்தால் இந்த நாடு உண்மையை சொல்லப்போனால் சொர்க்கத்தை விட சொர்க்கமாக மாறும். அதாவது நாங்கள் எல்லாம் வந்து உண்மையை நான் ஒருக்கா யோசிச்சேன், ஒருக்கா நாங்கள் சாகக்கடையில் எங்களோட பிள்ளைகளை கொண்டு நாங்கள் வாழ்ந்த வீட்டையும் நாங்கள் வாழ்ந்த ஊரையும் காட்டிட்டு திருப்பி வந்துடுவோம் யோசிச்சினாங்க. ஆனால் தற்சமே அது சிங்கப்பூராக இல்லாட்டி பெரிய ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியான நாடாக வா வாழ்ந்தா இருந்தால் நாங்களே இங்கே இருக்கணும், நாங்களே மற்ற அந்நியொரு நாட்டில் வந்து வாழணும், இல்லாட்டி நாங்களே ஜேர்மனில் போய் இருக்கணும். அதாவது யுத்தத்துக்காக ஓடி வந்து நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம். ஆனால் யுத்தம் தான் முடிஞ்சுது. அப்போ தான் அதுக்கு பிறகு இப்போ நல்ல ஒரு ஜனாதிபதி வந்து நல்ல மாதிரி எங்களுக்கு எல்லாத்தையும் செய்து தாரார். அப்போ அப்படி செய்து வரைக்கும் நாங்களே இங்கே இருக்கணும்ன்றது எங்களுக்குள்ளே ஒரு கேள்வி வந்து நாங்கள் அங்கே போகவும் தயாராக இருக்கிறோம். ஆனால் இந்த ஜனாதிபதி ஒரு ஒரே ஒரு விடயத்தை அந்த இரண்டு இனத்துக்கும் செய்ய வேணும், சிங்கள இனம் tamil இனம். அதாவது சிங்கள இனத்துக்கு வந்து எல்லா எல்லா வசதியும் அங்கே இருக்குது, இயல்பாகவே இருக்குது சிங்களவர்களுக்கு. அதாவது பொதுவாகவே ஒரு நாடுன்னு பார்த்தா அந்த அரசாங்கம் அது சிங்கள அரசாங்கம் தான். அதாவது தமிழர்களுக்கென்று அப்படி ஒரு அரசு அங்கே இல்லை. அதாவது தமிழர்களுக்கும் சிங்களவர் தான் பொறுப்பு. ஆனால் உங்களை எல்லாருக்கும் தெரியும், கடந்த காலத்தில் பொறுப்புன்னு சொல்லி போட்டு வச்சு இடிச்சார்கள். அது எல்லாத்தையும் உலக நாடு பொத்தி கொண்டு இருக்குது பார்க்காம. ஆனால் இப்போ இருக்கிற இந்த ஜனாதிபதி அப்படியான ஆள் அல்லன்னு தெரியும். ஒரு நல்ல ஒரு நல்ல சிந்தனையும் நல்ல முற்போக்கு சிந்தனையோடையும் போகக்கூடிய ஒரு நல்ல ஒரு சிறந்த மனிதன். அதாவது பலர் வந்து இந்த கொமாண்டில் எழுதுவீங்க, அவசரப்படாதீங்க, இன்னும் ஒரு ஆறு மாதம் கொடுத்து பாருங்க, அதுக்கு பிறகு அவற்றை புத்தியை காட்டுவார், அதுக்கு பிறகு இந்த பௌத்த பிக்குகள் வந்து இந்த ஒரு ஒரு தீர்வுக்கும் தமிழரை கொடுக்க விடமாட்டார்கள்னு பலர் எழுதியிருந்தீங்க. நிச்சயமாக அதான் நோமலாக வளமையாக நடந்து கொண்டிருக்கிறது. அது இயல்பாக மற்ற ரணிலும் சரி, ராஜபக்சம் சரி, சந்திரிகாவும் சரி, இல்லாட்டி மைத்திரி எல்லாம் யாரெல்லாம் வந்துட்டு அவையெல்லாம் கடைசியாக எங்களுக்கு மண்ணக்கிளி கண்ணு கத்தி போட்டு போன கூட்டம்தான். ஆனால் இவர்கள் இவர் இன்னும் அதை செய்ய துவங்கையில் ஏன் நாங்கள் அவரை ஏன் அப்படி ஒரு பாதைக்கு நாங்கள் கொண்டு செல்வோம், ஒரு நல்ல பாதையிலே நாங்கள் அவரை கதைச்சு கொண்டு செல்வோம் என்றுதான் என்னுடைய ஒரு தனிப்பட்ட அபிப்பிராயம்.
அதாவது இப்போ பார்த்தோம்னா இந்த இலங்கையில் வாழ்கிற ரெண்டு இனத்துக்கு ஒரு இனத்துக்கு அரச அரச ஆட்சி, அரச இது அரசாங்கம் இல்லாட்டி போலீஸு, காவல்துறை, ஆர்மி எல்லாம் இருக்குது. அப்போ எங்களுக்கு என்று பார்த்தா நாங்களும் சிங்களவர்களை சேர்ந்து தான் இணைந்து வாழக்கூடிய இருக்கு. அப்போ எங்களுக்கு ஒரு சம உரிமையான ஒரு தீர்வு இந்த Anura Kumara Dissanayake தருவாராக இருந்தால் அது உண்மையாக சொல்ல போனால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிள்ளைகளை கொண்டு நான் காட்டிட்டு வர மாட்டேன், அங்கவே நான் வாழவும் தயாராக உருவாகுவேன். ஏன்னா அப்படி ஒரு நாடு உருவாச்சுன்னா அந்த நாட்டை விட இந்த நாடு சொர்க்கம் இல்லை. அதாவது அந்த பாட்டே இருக்குது, சொர்க்கமே இருந்தாலும் அந்த குளத்தில் அந்த கு அந்த குளத்தில் குளித்தா தான் எங்களுக்கு நிம்மதி. இங்கே பெப்பு தண்ணியில் குளித்தா எங்களுக்கு நிம்மதி இல்லை. ஸோ அந்த நிம்மதியை இவர் தருவார் என்று நாங்கள் நம்புவோம். அதாவது எங்களுக்கும் ஒரு ஒரு கௌரவமான ஒரு விடயத்தை அவர் செய்ய வேணும். அந்த விடயத்தில் வந்து எங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கணும். எங்களோட உரிமை, அதாவது சுருக்கி சொல்ல போனால் நாங்களும் அதாவது ரெண்டு இனமும் ஒரே மாதிரி வாழக்கூடிய உரிமையோடு இருக்கணும். இல்லை ஒரே இதுக்க வாழணுமா இருந்து அப்படி என்று ஒரு சிந்தனை அந்த ஜனாதிபதிக்கு வெறுமா இருந்தால் ஒரே இனம், ஒரே இதுதான், ஒரே நாடு, ஒரே நாங்கள்லாம் சிங்களவர்னா இப்போ ஜனாதிபதி, சிங்களவர்னா இப்போ பிரசிடென்ட் என்று நீங்களே நினைச்சிங்களாக இருந்தால் அது ஒரு தவறான பாதை என்றதை நான் இப்பவே கூறிக்கொள்கிறேன். அப்படி இல்லாட்டி அது ஒரு புது ஐடியாவாக அஞ்சு வருஷம் தமிழர் ஆளட்டும் நாட்டை, மொத்த நாட்டையும், அஞ்சு வருஷம் சிங்களர் ஆளட்டும் மொத்த நாட்டையும், அப்படி ஒரு திட்டத்தை உருவாக்கினாலும் அதுவும் ஒரு சமா ஒரு தமிழர்களுக்கு வரவேற்க வரவேற்கத்தக்க திட்டமாக இருக்கணும். அப்படி இல்லாட்டி தமிழர்களும் சிங்களரும் சமனான ஒரு தீர்வு வந்துச்சு என்றாலும் அதுவும் ஒரு வரவேற்க திட்டமாக இருக்கட்டும். மக்களே, உங்களோட கருத்துக்களை எழுதுங்கள், அதுக்கு பிறகு மிச்சத்தை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இன்னும் ஆறு மாதம் பொறுக்கிற எங்களுக்கு பெரிய வேலையில், ஆனால் நிச்சயமாக நல்லது செய்வார்னு நம்புவோம். நன்றி.